சேர்ந்தே இருப்பது உயிரும் உடலும். சேர்ந்தே இருப்பது உயிரும் உடலும். சேராதிருப்பது எண்ணெயும் தண்ணீரும். சேராதிருப்பது எண்ணெயும் தண்ணீரும். பிரிக்க முடியாதது வானத்தையும் வெண்ணிலவையும். இது ஒரு தத்துவம்தான். இந்த உயிர் போய்விட்டால் உடல் தேவையற்றதாக போய்விடும். போகும்போது ரெண்டுமே சேர்ந்து தான் போகும், அதை பிரிக்க முடியாது. அப்படி உயிர் போய்விட்டால் இந்த உடலானது தேவையற்றதாக மாறிவிடும். பிரிக்க முடியாதது எண்ணெயும் தண்ணீரும். இது அன்றாடம் நாம் பயன்படுத்துகிறோம். சமீபத்தில் கூட கப்பலில் இருந்து எண்ணெய் கசிந்து விட்டது. அதை பிரிப்பதற்கு ரொம்ப சிரமப்பட்டார்கள். அதுபோல பிரிக்க முடியாதது இந்த வானத்தையும் நிலவையும், சூரியனையும் பூமியையும். எங்கெங்கோ இருந்தாலும் அவைகள் சேர்ந்தேதான் இருக்கிறது, தனித்தனியாக இருக்கிறது. இதை புரிந்து கொண்டால் நம் வாழ்க்கை சுலபமாக இருக்கும். புரியாத போது நமக்கு பல குழப்பங்கள் வந்து சேரும். ஆதலினால் அறிவுடைமை, அறிவது அறிவுடைமை, கல்வி. எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் கல்வி என்ற செல்வம் இல்லை என்றால் உன் வாழ்க்கையே சூனியமாகிவிடும். இது ஒரு சிறிய பதிவு தான். சேர்ந்தே இருப்பது, சேராது இருப்பது, பிரிக்க முடியாது இருப்பது, பிரிக்க முடிந்ததும் இருக்கிறது. எதை நாம் பிரிக்க முடியும் என்றால் தண்ணீரையும் உப்பையும் பிரிக்க முடியும் விஞ்ஞான ரீதியாக. எனவே இது ஒரு வாழ்க்கை தத்துவம்தான். எனக்கு தெரிந்ததை நான் சொல்லிவிட்டேன், உங்களுக்கு தெரிந்ததை நீங்கள் சொல்லலாமே. எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும். தற்பொழுது நான் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இடம் ஜவஹர் நகர், பெரம்பூர், சென்னை.